Mark 8:33. நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். நம்மளோட வாழ்க்கையில நாம் நிறைய காரியத்துல மனிதர்களை ப்ளீஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம நிறைய செய்து கொண்டு இருக்கலாம். மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக, இல்லை மனிதர்கள் என்னை அங்கீகரிக்க வேண்டும் என்று நம்ம நிறைய காரியத்தை நம்ம செய்து கொண்டிருக்கலாம். அவங்க கிட்ட என் பேர் நல்லதா இருக்கணும், இல்லை இந்த மனிதர்களை என்னை பார்க்கும் பொழுது நல்ல விதத்துல பார்க்கணும்னு சொல்லி நம்ம அவர்களுக்கு ஏற்றவாறு நாம் செய்து கொண்டிருக்கலாம். நம்ம அப்படி செய்யறதுனால ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் நம்ம ஒவ்வொரு மாதிரி இருக்க வேண்டியதா இருக்கும். ஆனா நம்ம சற்று யோசித்து பார்க்கலாமா, அந்த காரியத்துல என் தேவன் பிரியப்படுவாரா, என் தேவனை நான் பிரியப்படுத்த முடியுமான்னு சொல்லி நம்ம யோசிக்கும் பொழுது நம்ம நிறைய வேடங்களை நம்ம தரிக்க வேண்டாங்க. ஒரே வேடத்துல என் தேவனை நாம் பிரியப்படுத்தி கொண்டு அவருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தி கொண்டு இருப்பேன். ஸோ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியுங்க, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. God bless you.